வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோஹிணி விஜயா தன்னுடைய வழியில் குறுக்கிடக்கூடாது என்பதற்காக மாமியாரை திசை திருப்புவதற்காக பரதநாட்டிய கிளாஸ் நடத்துங்கள் என்று கோத்து விட்டார். உடனே விஜயாவும் இது நல்ல யோசனையாக இருக்கிறது, நாமும் பரதநாட்டிய கிளாஸ் நடத்தி அதன் மூலம் பணம் சம்பாதித்து மீனாவை விட ஒரு படி மேலே சம்பாதித்து காட்ட வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டார். அதற்காக விஜயா அவருடைய தோழி பார்வதி வீட்டில் நடனம் ஆடும் கிளாஸ் ஆரம்பித்து விட்டார். ஆனால் ஆரம்பித்ததிலிருந்து யாருமே வரவில்லை என்று கவலையில் புலம்புகிறார். இதனை பார்த்த முத்து அம்மாவின் கவலையை போக்குவதற்காக மீனாவை கூட்டிட்டு பரதநாட்டிய கிளாஸில் சேர்த்து விட போய்விட்டார். இவர்களை பார்த்த அதிர்ச்சியான விஜயா இந்த மீனாவுக்கு எல்லாம் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது என்று பிடிவாதம் பிடித்தார். உடனே மீனா, எனக்கு பரதநாட்டியம் தெரியும் அத்தை, ஆனால் அதை முறைப்படி கற்றுக்கொள்ளவில்லை, அதனால் தயவு செய்து எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்கிறார். பிறகு விஜயா தயங்கிய நிலையில் முத்து, மீனா, பார்வதி அனைவரும் சேர்ந்து பரதநாட்டியம் ஆடி விஜயாவை ஆட வைத்து விட்டார்கள். அப்பொழுது விஜயா மற்றும் மீனா இருவரும் சேர்ந்து ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது விஜயா கழுத்தில் சுளுக்கு பிடித்து விட்டது. உடனே அம்மாவை பத்திரமாக முத்து வீட்டுக்கு அழைத்து வருகிறார். அங்கே விஜயாவின் தோழி பார்வதி சுளுக்கெடுத்து விடுவதற்காக ஒரு நபரை கூட்டிட்டு வந்து விஜயாவிற்கு மருத்துவம் பார்க்க சொல்கிறார். அவரும் சுளுக்கெடுத்து விட்டு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று சொல்லி கிளம்பி விடுகிறார். பின்பு என்னுடைய இந்த நிலைமைக்கும் இந்த மீனாதான் காரணம் என்று மீனாவை குறை சொல்லுகிறார். இதையெல்லாம் தொடர்ந்து மீனா வழக்கம் போல் பூவை டெலிவரி பண்ணுவதற்காக ஸ்கூட்டரில் போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது எதேர்ச்சியாக ரோஹிணியின் மாமாவாக நடித்து வரும் பிரலன் மணியை பார்த்து விடுகிறார். பிரவீன் மணியும் மீனாவை பார்த்து இந்த பொண்ணு ரோஹிணி வீட்டில் இருக்கும் பொண்ணாச்சு, இவள் கண்ணில் பட்டு விட்டால் மாட்டி விடுவோமே என்று அங்கிருந்து எஸ்கேப் ஆகி விடுகிறார். அப்பொழுது மீனா இவர் கல்கத்தாவில் இருப்பதாகத்தானே ரோஹிணி சொன்னார், ஆனால் தெருவில் சுற்றி கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறார். பிறகு இந்த விஷயத்தை முத்துவிடன் சொல்லிய நிலையில முத்து எனக்கும் அவர் மீது சந்தேகம் இருந்தது, ஏதோ தப்பாக தெரிகிறது என்று பிரவீன் மணியை கண்டுபிடிப்பதற்காக அந்த தெருவுக்கு வந்து சிசிடிவி கேமரா மூலம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை எப்படியோ ரோஹிணி மாட்டுவதற்கு ஒரு பிள்ளையா சொல்லி போடப்பட்டு விட்டது. அந்த வகையில கூடிய விரைவில் மீனா மற்றும் முத்துவுடன் ரோஹிணி மாட்டிக்கொள்வார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.